வணக்கம் நண்பர்களே. நீங்க உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரணும் அப்படின்னு விரும்பி நேர்மறையான எண்ணங்களோட இருக்கிறதுக்கு முயற்சி செஞ்சு தினமும் அஃபர்மேஷன் சொல்லிட்டு வரீங்க. விஷுவலைசேஷன் டெக்னிக்கை பண்ண முயற்சி பண்றீங்க. மோட்டிவேஷனல் வீடியோஸ் நிறைய கேக்குறீங்க. தியானம் செய்யவும் முயற்சி பண்றீங்க. இதெல்லாம் சரி, ஆனாலும் உங்க வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் இல்லாம ஒவ்வொரு நாள் காலையில நீங்க எந்திரிக்கும் போதும் அதே பழைய எண்ணங்கள், மீண்டும் மீண்டும் அதே சந்தேகங்கள் வருதா? ஆழ் மனதுல ஏதோ ஒரு வெறுமைய உணர்றீங்களா? நீங்க விரும்புற கனவு காண்ற வாழ்க்கைய வாழ விடாம கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒரு சக்தி உங்களை சங்கிலியால கட்டி பின்னுக்கு இழுக்கிற மாதிரி இருக்கா? ஒரு விதமான சலிப்பு உண்டாகுதா? இதுலலாம் இருந்து நான் மீண்டு வர்றதுக்கு இன்னும் என்னதாங்க பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல, அதாவது நீங்க தண்ணி குடிக்கும்போது, உங்களோட செல்போனை பார்க்கும்போது, குளிக்கும்போது கவனம் செலுத்துறதன் மூலமா உங்களுடைய ஆழ் மனதினுடைய வெறுமையை போக்கி அந்த கண்ணுக்கு தெரியாத சங்கிலியிலிருந்து விடுபட முடியும். அதுக்கு நான் இன்னைக்கு இந்த வீடியோல HO'OPONOPONO மற்றும் NLP neuro linguistic program ரெண்டையும் இணைச்சு உங்க வாழ்க்கையில விரைவா ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய நுட்பத்தை உங்களோட பகிர்ந்துக்க போறேன். நீங்க இந்த வீடியோவை முழுமையா பார்த்து இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நுட்பங்களை கடைபிடிக்கிறதன் மூலமா நீங்க விரும்புற மாதிரியான வாழ்க்கை சூழ்நிலைய வெகு விரைவுல ஈர்த்து வெற்றி மனப்பான்மைய உங்களுக்குள்ள வளர்த்துக்க முடியும். இப்ப நீங்க முதல்ல நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இது நான் தொடர்ந்து போட போற வீடியோக்களுடைய நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வர்றதுக்கு உதவியா இருக்கும். சரிங்க, இப்போ NLP neuro linguistic programming அப்படின்னா என்னன்னு தெரியாதவங்களுக்காக சின்னதா விளக்கம் சொல்லிடுறேன். நியூரோ அப்படிங்கிற வார்த்தை நம்மளுடைய மூளையில இருக்கிற நியூரான்களை குறிக்குது. அதுல ஸ்டோர் ஆகி இருக்கிற நம்மளுடைய நினைவுகள், அனுபவங்கள் இதெல்லாம் தான் குறிக்குது. லிங்குஸ்டிக் அப்படிங்கிறது நாம தினசரி உபயோகப்படுத்துற சொற்கள், வார்த்தைகள். நாம உபயோகப்படுத்துற வார்த்தைகள் மட்டும் இல்லைங்க, அதனுடைய அர்த்தங்கள். புரோகிராமிங் அப்படிங்கிறது நம்மளுடைய பழக்க வழக்கங்கள், உணர்வுகள், நம்பிக்கைகள், கலாச்சாரம், இது எல்லாமே. நீங்க கனவு காண்ற வாழ்க்கையை அடையணும் அப்படின்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு, அதை நீங்க எப்படி ப்ரோக்ராம் பண்றீங்கிறது தான் இந்த NLP. உங்களுடைய நம்பிக்கைகள், உணர்வுகள் மற்றும் செயல்களை 95% உங்களுடைய ஆழ்மன பதிவுகள் தான் கட்டுப்படுத்துது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்க ஒரு பெரிய வீடு கட்டி அதுல சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அஃபர்மேஷன் சொல்லிட்டு வரீங்க. விஷுவலைசேஷன் டெக்னிக்கை யூஸ் பண்றதுக்கு முயற்சி பண்றீங்க. ஆனா உங்களுடைய ஆழ் மனசுல பெரிய வீடெல்லாம் மெயின்டைன் பண்றது ரொம்ப கஷ்டம், சின்ன வீடா இருந்தா சௌகரியமா இருக்கும் அப்படிங்கிற பதிவு உங்களுக்குள்ள இருந்ததுன்னா, நீங்க ஒரு பெரிய வீடு கட்ட எவ்வளவு முயற்சி பண்ணாலும் ஏதோ ஒண்ணு உங்களை பின்னுக்கு இழுக்குது. அது காரணம் உங்களுடைய ஆழ் மனதுல இருக்கக்கூடிய உங்களுடைய பழைய நம்பிக்கை தான். இததான் நியூராலஜிக்கல் லூப் அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப திரும்ப அந்த பழைய நினைவுகள், அந்த உணர்வு, நீங்க எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் பிரபஞ்சம் தர தயாரா இருந்தாலும் நீங்க அதை பெற்றுக்கொள்ள முடியாம தடுக்குது. உங்களுடைய தடைகளை தகர்த்து நீங்க விரும்புற கனவு காண்ற நேர்மறையான வாழ்க்கைய வாழறதுக்கு நீங்க உங்களுடைய ஆழ்மன நம்பிக்கைகளை, உணர்வுகளை மறுசீரமைக்க HO'OPONOPONO மிக சக்தி வாய்ந்த கருவியா உதவி செய்யுது. நீங்க மன்னிக்கவும், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள், நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன், இந்த வாக்கியங்களை நம்பிக்கையோட உணர்ந்து சொல்லும்போது உங்க ஆழ் மனதோட நீங்க நேரடியா பேசுறீங்க. இப்ப இதுவரைக்கும் உங்களை கட்டுப்படுத்திட்டு இருக்கிற பழைய நம்பிக்கைகளை விடுவிக்கிறீங்க. இதுக்கு நீங்க 30 நிமிஷம் ஒதுக்கி HO'OPONOPONO செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் அவசியம் இல்லை. அதுக்கு பதிலா உங்களுடைய தினசரி பழக்க வழக்கங்களோட இணைஞ்சு இதை செய்ய ஆரம்பிக்கலாம். அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒவ்வொரு முறை தண்ணீர் குடிக்கும் போதும் மெதுவா மன்னிக்கவும், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள், நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு உங்களுடைய மனதுக்குள்ள சொல்லுங்க. மொபைல் போனை எடுக்கும் போதெல்லாம் நேர்மறை நம்பிக்கைகளுக்கு தடையா இருக்கிற என்னுடைய பழைய எண்ணங்களை விடுவிக்கிறேன் அப்படின்னு சொல்லுங்க. கண்ணாடி முன்னாடி உங்களை நீங்க பார்க்கும் போதெல்லாம் மன்னிக்கவும், தயவு செய்து என்னை மன்னித்து விடுங்கள், நன்றி, நான் உங்களை நேசிக்கிறேன் அப்படின்னு நீங்க உங்களை நேசிச்சு சொல்லுங்க. உதாரணத்துக்கு விஜய்ங்கிறவருடைய வாழ்க்கையில பொருளாதார நிலையில நடந்த மாற்றத்தை அவர் என்கிட்ட பகிர்ந்துகிட்ட அனுபவத்தை நான் அவரோட அனுமதியோட உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். விஜய் ஒரு தொழில் தொடங்கி அதுல பெரிய நஷ்டம் அடைஞ்சிருக்காரு. அதனால தொடர்ந்து அவருக்கு கடன் சுமை அதிகமாயிட்டே இருந்திருக்கு. அவர் எங்கேயாவது வேலைக்கு போலாம் அப்படின்னாலும் அவருடைய பண தேவையை பூர்த்தி செய்யற அளவுக்கு எதுவுமே அவருக்கு சரியான வாய்ப்பு அமையாம இருந்திருக்கு. அந்த நேரத்துல அவரு HO'OPONOPONO கிளாஸ் அட்டன் பண்ணாரு. அதுல சொல்லி கொடுத்த டெக்னிக்கை ஃபாலோ பண்றதன் மூலமா அவருடைய வாழ்க்கையில சின்ன சின்னதா மாற்றங்கள் நிகழ ஆரம்பிச்சிருக்கு. அவர் எப்போ பேங்க் அக்கௌண்ட்டை செக் பண்ணாலும், இல்லைன்னா அவரு பணத்தை டிரான்சாக்ஷன் பண்ணும்போது, செக் புக் எழுதும்போது, இப்படி எல்லா நேரத்திலையும் அவருடைய மனசுக்குள்ள HO'OPONOPONOவினுடைய சக்தி வாய்ந்த அந்த 4 வாக்கியங்களை சொல்றதன் மூலமா அவர் மனசுல இருந்த பணத்தை பத்தின எதிர்மறையான எண்ணம் விலகி நேர்மறையான சிந்தனை அவருக்குள்ள உருவாகி அவர் விரும்பின துறையில நல்ல முன்னேற்றத்தை அடைஞ்சிட்டு வர்றதாவும் அவருடைய பண தேவைகள் அவருக்கு பூர்த்தி ஆகுது அப்படின்னு சொன்னாரு. இது ஒரே நாள்ல இல்லைன்னா ஒரு வாரத்துல நடந்துடலங்க. அவர் கடந்த 2 மாதங்களா தொடர்ந்து இந்த கிளாஸ்ல சொல்லி கொடுத்த மத்த டெக்னிக்கையும் ஃபாலோ பண்ணி அது கூடவே இந்த சின்ன சின்ன மாற்றத்தையும் செய்ய ஆரம்பிச்சதுனால என்னோட துறையில எனக்கான வேலை வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருச்சு. அதன் மூலமா பண வரவும் வருது. நான் கூடிய விரைவிலேயே சந்தோஷமா பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டியவங்களுக்கெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய குறிக்கோளை அடைஞ்சிருவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்குள்ள பிறந்திருக்கு அப்படின்னு சொன்னாரு. இப்படிதான் நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில நம்பிக்கை அப்படிங்கிற விதைய உங்க இதயத்துக்குள்ள விதைத்து தினமும் HO'OPONOPONO பயிற்சி பண்ணிட்டு வாங்க. ஒரு நாள் உங்க வாழ்க்கையில அந்த விதை கற்பக விருட்சமா வளர்ந்து உங்க தேவைகள் எல்லாத்தையும் பூர்த்தி பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கு நீங்க உங்களுக்கு இப்ப என்ன தேவை அப்படிங்கிறத உணர்ந்து ஒவ்வொரு முறை தண்ணி குடிக்கும் போதும், ஃபோன் பார்க்கும் போதும், கண்ணாடி பார்க்கும் போதும், இப்படி உங்களுடைய தினசரி வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் போதெல்லாம் ஹோ ஓபோனோபோனோவினுடைய 4 சக்தி வாய்ந்த வாக்கியங்களை சொல்லிட்டு வாங்க. காலப்போக்குல இந்த சின்ன சின்ன தருணங்கள்ல உங்களுடைய ஆழ் மனதை, subconscious mind முழுவதுமா மாற்றி அமைக்க முடியும். இது NLP neuro linguistic ப்ரோக்ராமிங்ல பாத்தீங்கன்னா ஹேங்கரிங், நிலைநிறுத்துற மாற்றம் மற்றும் பேட்டர்ன் இன்டரப்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த சின்ன சின்ன தருணங்கள் மூலமா உங்களுக்குள்ள இருக்கிற பழைய பழக்க வழக்கங்களை மாற்றுவதன் மூலமா உங்களுடைய மூளை அந்த செயலை பயன்படுத்தி புதிய சக்தி வாய்ந்த நம்பிக்கைகளை உருவாக்க தொடங்கும். நீங்க இவ்வளவு நாள் தண்ணி குடிக்கும் போது கவனிக்காத பழக்கம் இருந்ததுன்னா இப்போ அது ஒரு சக்தி வாய்ந்த மாற்றத்துக்கான தருணமா மாறி இருக்கும். இந்த செயல்முறைய மீண்டும் மீண்டும் செய்யறதன் மூலமா பழைய கட்டுப்பாடு நம்பிக்கைகளை மாத்தி புதிய நரம்பியல் பாதைகளை, நியூரல் பாத்வேஸை உருவாக்க முடியும். மிக அற்புதமான மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில வர்றத நீங்க உணருவீங்க. இந்த மாற்றத்துக்கு நீங்க தயாரா? தயார் அப்படின்னா கமெண்ட்ல எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. நன்றி. உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். அப்படி இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க நண்பர்கள், உறவினர்களோட பகிர்ந்துக்கோங்க. அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வர உதவி செய்யுங்க. நம்மளுடைய சிந்தனை செய்மனமே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.